நூறாண்டு கால நம்ம புகழ் வாழணும். என்ன ராசா இங்கே என்னையாளனா, வலு வலு வாசகிய போல் வாழணும். வகையில நீ நல்ல துணையாகணும். உன்னை கட்டிக்கிறேன் யாரு என் புருஷனா, நீ இருக்கு இடமெல்லாம் எனக்கு அரசனா. உன்னை நெஞ்சில நினைச்சு மஞ்சள குளிச்சு மஞ்சத்தில் வாடுறேன்.
எப்பத்தான் வருவீங்க உள்ளம் ஏங்குது.
அந்த ஒரு நொடிக்காக உசுறு வாடு.
வணக்கம். கலிங்கநாட்டு மன்னருக்கு மகளாக பிறந்து சாந்தி சத்திய என்ற பெயரோடு வாழ்ந்து கொண்டு வருகிறோம். யாண்டி அம்மா பார்க்கணுமா?
அக்கா, ஆமாக்கா.
ஓடிவா.
திருநடனம் தேவா திருநடனம் தேவா திருநடனம்
திக்கத்தில ஒத்த புரி வீசனை திக்கத்தில ஒத்த புரி வீசனை மத்த பல ஒத்த புரிபாலனே தேவா திருநடனம்.
தேவா திருநடனம்
ஆவடி தண்ணீர் அமர்ந்த வேலனே மாணவ தரமம் மறை சூரனே. ஆவடி தண்ணீர் அமர்ந்த வேலனே மாணவ தரமம் மறை சூரனே. ஆபத்து கிழமைதாக வேலனே, ஆபத்து கிழமைதாக வேலனே, கதி என உனக்கு நீ விழுந்தேன் நானும் தேவா.
திருநடனம் திருநடனம் திருநடனம்.
அருப்பெரும் கடலை அன்பு என்ற மத்திட்டு கலைத்து அழியாத அமுது பக்தியன் ஆண்டவனிடம் அன்று முதல் இன்று வரை என்னை ஆட்கொண்ட இறைவனை தவிர அசைக்க முடியாத ஆண்மையோடு விளங்கி ஆண்டு வருகிறேன்.
எங்கேயாவது நான் போட்டுமா? நான் போகிறேன்.
இந்த குடும்பி நாட்டை குலசேகர மன்னன் என்ற பெயர் பெற்று பார்ப்போரென வந்தார் உண்டு, போரென வந்தார் இல்லை. புறம் என் வாழ்வில் உண்டு, புறம் எனும் தோல்வி இல்லை. என் கரைகள் அசைந்தால் போதும் கனகிரிய தூள் தூளாகும். புரந்தரன் எனது தந்தை, தேவர்கள் அனைவரும் என்னை வாழ்த்துவார்கள். என் நாட்டு மக்களை எக்குறையும் இல்லாமல் சீரு சிறப்புடனே இந்நாட்டை ஆட்சி புரிந்து வருகிறேன். காலை எழுந்தவுடனே கடமைகளை செய்ய வேண்டும் என்பதற்காக என்னுடைய மனைவியால் குணவதி எனக்காக காத்து கொண்டிருப்பார். சென்று அவளை சந்திக்கிறேன். வருகிறேன்.
முத்தமிழில் பாட வந்தேன் நான் வணங்கி நின்றேன். தமிழில் பாட வந்தேன், முருகனை நான் வணங்கி நின்றேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். தித்திக்கும் குமரன் பெயரில் தெய்வீக அழகை கண்டேன். முத்தமிழில் பாட
பாட வந்தேன்.
வேலன் என்றால் வீரமரும், கந்தன் என்றால் கருணை வரும்.
வேலனென்றால் வீரம் வரும், கந்தனென்றால் கருணை வரும்.
வேலன் என்றால் வீரமரும், கந்தன் என்றால் கருணை வரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும். சண்முகனை சரணடைந்தால் சங்கீதம் பாட வரும். ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடும் சாமிநாதனே சரவணனே.
கால வரலாறும்
ஆறுபடை வீட்டில் ஓடி விளையாடும் சாமிநாதனே சரவணனே. ஆறு முகம் கொண்டு ஆறுதலை தந்து கோடி நலம் காக்கும் குருபரனே.
முத்தமிழில் பாட வந்தேன்.
பாரத தாய் மடியினிலே அன்புடனே தவழுகிறேன்.
பாரதத்தாய் மடியினிலே அன்புடனே தவழ்கிறேன்.
பாரத தாய் மடியினிலே அன்புடனே தவழுகிறேன். பழமையில்லா நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன். பழமையில்லா நினைவூட்டும் பைந்தமிழில் பாடுகிறேன். கால வரலாறு போற்றி புகழ் பாடு கவிதையாவுமே தனித்தமிழ்.
கால வரலாறு போற்றி தொல்பாடு கவிதையாவும் தனித்தமிழே.
கால வரலாறு போற்றி புகழ் பாடு கவிதையாவுமே தனித்தமிழ். வாழும் முறையோடு நன்மை பல தேட வாழ வழி கூறும் திருக்குறள்.
முத்தமிழில் பாட வந்தேன்.
இனிய உளவாகி இன்னாத குரல் கனியிருப்பாய் காய்க்க வந்தற்கு என்ற திருவள்ளுவரின் குரல்படி என் நாட்டு மன்னருக்கு மனைவியாகி கருணாவதி என்ற பெயரோடு வந்து வருகிறேன். இருந்தாலும் அத்தனை காண்பது வழக்கம் அல்லவா?
கண்ணே கருணாவதி,
அத்தா வருகவே வருகவே அழகு தலைவனி வானனைக்கும் ஆற்றனி உந்தனில் சாகிறேன் வருகவே வருகவே.
வாழ்க வளமுடன், வாழ்க.
மாலையிட்டு பூ முடித்து மஞ்சளுக்கு நான் குளித்து மன்னவனை சேலை தேடி நான் மயங்குகிறேன். தேடி வரும் போது சுகம் இன்ப தருநாத சுகம் தெய்வத்துக்கு நன்றி சொல்லி நான் வணங்குகிறேன். மஞ்சளமும் குங்குமமும் மன்னவனை பூஜை சென்று நான் படைத்தேன். உயிரினில் உறவினில் கலந்த வாழ்வினில் நான் நினைத்த காதலில் இந்த நிலவில் சாகிறேன்.
வருகவே வருகவே அழைக்குதே மனம்.
கண்ணே கருணாவதி, இன்று போல் என்றென்றும் பூசும் மஞ்சள் முகத்துடன் திருமாங்கலத்துடன் மங்களகரமாக வாழ வேண்டும் என்று மனதார வாழ்த்துகிறேன். வாழ்க்கை இறைவன் அருளால் நாம் இருவரும் வாழ்க்கையிலே கணவன் மனைவியாக இணைந்தோம்.
ஆகட்டும்.
ஆண்டவன் அருளால் இரண்டு செல்வங்களை பெற்றெடுத்திருக்கிறோம்.
ஆமாங்க,
ஆகினாலே குழந்தைகளை பார்க்க வேண்டும். புறப்படி பார்த்து கொண்டிருக்கிறோம். குழந்தைகள் வந்து கொண்டிருக்கிறார்களே. வாம வாம வாம.
அப்பா எங்கள் இரு வரி வாழ்த்துங்க.
வாழ்க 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 வாழ்க. பலமோடு இருக்க வேண்டும்.
அப்படியா அம்மா அப்பா எங்களை எதற்காக வர வச்சீங்க?
சொல்லடி.
உங்களை பள்ளியில் சேர்க்க போறேன்டி.
போத நிறுத்துங்கம்மா. தினந்தோறும் அரண்மனையில படிக்கின்றோம். அரண்மனையில படிக்கின்ற படிப்பெல்லாம் போதாத?
இத பாரு, அரண்மனை படிச்சதுலாம் போதுண்டி, வெளி உலக தெரிஞ்சுக்க வேண்டாமா? அதனால உங்க இருவரும் ஆரம்ப பள்ளியில் சேர்க்க போறேன்டி.
அம்மா ஆரம்ப பள்ளியில் சேர்க்க போறேன்னு சொன்னீங்க.
ம்,
என்ன எத்தனாவது சேர்க்க போறீங்க?
ஒன்னாவது ஒன்னாவது
ஒன்னாவதுடி.
அப்பா வயசு என்ன ஆகுது? இந்த வயசுல போய் ஒன்னாவது சேர்க்கிறேன்னு சொல்றீங்களே.
என் செல்வங்களா, எதற்காக எத்தனை ஆசிரியரை வைத்து அரண்மனையிலேயே பாடம் கல்வி நடித்தாரா? ஆரம்ப பாடசாலையில் தான் கல்வி கற்க வேண்டும். அப்பொழுதுதான் அரசாங்கத்திற்கு நீங்கள் யார் என்பது தெரியும்.
அப்படி அப்பா சரி அம்மா
அதற்காக தான் அம்மா
போகலாமா?
போகலாமே வாங்க.
வாங்க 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 வாங்க.
சீக்கிரமாக அழைத்து செல்லு. போ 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 போ.
வணக்கங்க. இந்த கிராமத்தில் பள்ளிக்கூட வாத்தியாரா இருக்கேன். வாத்தியார் நானே வந்தாச்சு. வர வேண்டிய மாணவர் வரலையே. இந்த மறிகுழுந்து தவனம் தான் சரியில்லை. வரட்டு பார்க்கலாம்.
வாத்தா வெள்ளா போடுறா.
ஏய் உள்ள
ஐயா ஐயா, மச்சான் என்னத்துக்கு இப்படி சிரிச்சு கிடப்பாங்க?
என்னடா வாய் மச்சான், நம்மளை பார்த்து சிரிக்கிறான், உன் பெல்ல பார்த்து சிரிக்கிறானா?
என்னடா பல்ல பத்தி பேசுனா ஓத்தா தேங்காய் சொன்ன பேர் சொல்லி எடுத்துருவேன்.
என்ன வாய் மச்சான்?
ஓய் மச்சான் தவனா, நம்ம ராமசாமி கரும்பு போட்டு தருப்பாரு.
ஆமா.
ஒரு ஒரு கரும்பு கீ கால் வச்சுக்கிட்டான்.
ஏய் ஓய், அது விட்றான்.
என்னடா?
நேற்றா முஞ்சா மொதல் மல்லாட்ட போடுறனால ஒரு ஒரு செல்லு மாமா வாங்கிக்குதுடா.
ஆ ஓய் பள்ளிக்கூடம் விட்டுட்டு நேரா போய் கரும்பு வச்சு துண்டு மல்லாடு குடி துண்டு கத்துல குளிச்சு தான் போனான்.
சரி வாய்.
வெளில வச்சுக்கிறாங்க, வாத்தியார் வந்துட்டுக்கிறாரா?
டீ அம்மா மாட்டினண்டா டி.
வா உள்ளுக்கு போலாம். சார் நான் கும்பிட்டுமா சார்?
அப்பா உனக்கு ஏமா இந்த சிரமம்?
ஏய் வாத்தியார் நல்ல வாத்தியாரா
சார் வைக்கிட்டா?
என்ன வைக்கிறேன்?
வணக்கம் சார்.
ஏ வாத்தியார் கேட்டுதான் வணக்கம் வைக்கணுமா?
என்ன சரி சார், வைக்கிறேன் சார்.
சார்? இன்னைக்கா சோறு போடுங்களா சார்?
தீனி தீனி வாடே.
என்ன
பள்ளிக்கூடமா இப்பதான் வந்து நிக்கிற, வரும்போது சாப்பாடு கேட்பாங்க.
தண்ட கருமத்துக்கு நாளே தட்டு கழுவி தரேன். ஒரு நாளைக்காக சோத்து போட்டு ஆய்வுருக்கா?
ஏ சாப்பிடுறது தட்டு கொண்டு வரணும்.
ஆ
தாமா தட்டு கொண்டு வந்து தீபார்த்தியா செய்ய பாரு.
எங்க ஆத்தக்காரி தட்டு கழுவி கூறுனா தாமால் தட்டு கொடுத்துட்டேன்.
நன்றி ஐயா.
மச்சான் டே ஐயோ ஐயோ எந்த கட்சிக்கு போடுறான் மச்சான்?
மச்சான் வேலு கட்டான் கொம்பு பழுக்குதுடா.
எப்படி அப்ப எந்த கட்சிக்கு போவான்னு தெரியலடா டே.
சார் இன்னைக்கு எனக்கு லீவ் வேணும்.
ஆ எதுக்கு ராஜா?
எங்க ஆயா செத்துட்டாங்க நாலு வருஷத்துக்கு முன்ன.
ஐயோ பாவம், எப்ப செத்தாங்க? ஏய் அப்ப செத்ததுக்கு பியா லீவு கேட்கிற?
சார் அவங்க செத்தடிக்கு லீவ் போடல, அதனால இன்னைக்கு லீவ் வேணும் சார்.
ஆமாமா.
சார் என்ன கூட லீவ் ஒன்று சார்.
என்ன
என்னை நாளைக்கு மொட்டை அடிச்சு காது குத்துறாங்க.
காது குத்துறாங்களா?
ஆமாம்,
நல்ல விஷயமாச்சே. எங்க குத்துறாங்க?
காதுல
ஏய் எந்த இடத்துல குத்துறாங்க?
காதுல காதுல சார்,
எங்கடா குத்துறாங்க?
ஏய் எங்கடா மொட்டை அடிக்கிறாங்க?
தலையில
ஐயோ எல்லாரையும் லூஸ் ஆகிடுவான் சார்.
ஏய் அது தெரியாதா? அந்த காது குத்த விசேஷத்தை உங்க வீட்டுல செய்யறாங்களா, உங்க குலதெய்வ கோவில்ல செய்யறாங்களா கேட்டேன்.
கோயில்ல கோயில்ல சூத்து காத்து எல்லாமா
எந்த கோவில்? எருமாடு. எருமாடு ஊத்து காத்து எல்லையம்மன்.
அதுவா பேர் மாத்திட்டு வர்றாங்க.
சார் அவங்க சாமியை விட எங்க சாமி தான் சக்தி வாய்ந்த சாமி சார்.
என்ன சாமி?
படவேட்டு நோனிகாம்பாள்.
ஏய் படவெட்டி ரேணுகம் வாழ்றான், நீதான் மாத்திர.
இப்போ மாத்திட்டாங்களா என்ன? ஆ ஏய் மத்த உட்காரடா அவன் கிளாஸ்ல வந்தவனா அவன் கிளாஸ்ல உட்காரணுன்னு கிடையாது.
சரி.
கிளாஸ்க்கு மானிட்டு நானா சொல்லி கிடப்பேன்.
ஏய் மருகிருந்தே.
போன் வந்துச்சு, கிளம்பிட்டார் சார். யாரோ
கௌசல்யா சுப்ரபா ராம பூஜா சந்தா பிரவர்த்ததே
சரி.
சந்தா.
புத்திஷ்ட யமதார் பூர்வா தேவிகம் மங்களம் குரு புத்திஷ்ட குருவே புத்திஷ்ட குருவே. அம்மா டைம் ஆச்சு சார். சுப்ரபாத பாடிங்கிறாங்க அங்க பாரு, கேட்குது பாரு சவுண்ட்.
ஆனா பாட்டு பாடணும் கேட்டா பட்டுன்னு செத்துடுவாங்க.
என்னடா மச்சான்
தயவு செய்து அந்த மாதிரிலாம் பாடாத வாய் கம்முனிடுறா.
காலையிலேருந்து என்ன பாண்டா கடவுள் அணுகிறதுக்கு கிடைக்கும்.
உனக்கு என்ன உனக்கு ஒரு நாளைக்கு கிடைக்கும் போது இரு
ஆமா
ஏய் மருகிருந்து சரியில்லை தெரியுமா?
சார். ஆமா சார் சரியில்லை சார், பட்டு இல்லை அவுத்துக்கு சார். அப்பப்போ சார் கவர்மெண்ட் துணிலாம் அந்த லட்சத்துல இருக்குது, நான் என்ன பண்ணுவேன் சார்?
ஏய் எங்கடா பட்டுனே? நான் கொடுக்கும்போது ஒழுங்கா தானே கொடுத்தேன்.
கொடுக்கும்போது வாங்க தான் கொடுத்தேன். வீட்டுக்கு கத்து மாதிரி ரெண்டு காலம் போட்டு டவுச்சர் தூக்கணும் மாதிரி பட்டுன்னு புட்டுக்குன்னு வாடி போச்சு.
ஏய் நீ என்ன செய்திருப்ப தெரியும்.
என்ன சார்?
இரண்டு காலை ஒரு பக்கமே விட்டு இழுத்திருப்ப நீ.
சார் நானா லூசா? நானு ரெண்டு பக்கம் தான் விட்டேன் சார்.
ஏய் அதெல்லாம் விடு. ஸ்கூல் லீடர் நீ தானே?
செய்ய இப்படி செய்யலாமா?
என்ன சார்?
ஏன் நேரம் பத்தி வரேன்?
சார் நான் காலையிலேயே பையத்தின் கிளம்பிட்டேன் சார். எங்க அம்மா நடு நட போட்டாங்க சார். குழந்தை என்கிட்ட கொடுத்துட்டு போட்டாங்க சார். குழந்தை அஞ்சு தூக்கிட்டு வர சொன்னாங்க சார். நான் குழந்தைய பார்த்துருந்தேன் சார். குழந்தை அஞ்சு சார். குழந்தை தூக்கணும் சார். எங்க அம்மா போனேன் சார். எங்க அம்மா நடு நடுத்தாங்க சார். எங்க அம்மா கூப்பிட்டேன் சார். எங்க அம்மா வந்தாங்க சார். எங்க அம்மாவோட குழந்தை கொடுத்தேன் சார். எங்க அம்மா வேற மேல உட்காந்து பால் கொடுத்தாங்க சார். நான் எதிர் நின்று பார்த்துருந்தேன் சார். குழந்தை எடுத்து போய் ஏழை போறேன்னு சொன்னாங்க சார். குழந்தை தூக்கா சார். ஏழையில் போன சார். பையத்தின் வெளியே வந்தேன் சார். எருமாடு கட்டி சார். ஓடி போய் குழம்பான சார். புட்டாந்து கட்ட சார். வெக்க பிடிக்க போன சார். பையத்துக்கு வந்து நிற்கிறேன் சார்.
வாங்குற மாதிரி வாங்குற மாதிரி எத்தனை சார் ராஸ்கல்? ஒரு வார்த்தை தானே கேட்டேன்.
சார் சும்மா அடிக்கிற வேலை வச்சுக்காத. சௌகரியப்பட்டா பாருங்க, என் சட்டிக்காச்சு கீச்சு கொடு சார்.
கொடுத்தா அங்க சேர்ந்து ஆமா ஆயம்மா போட்டு கொழி விட்டு விடுறாங்க.
நான் போய் பால்வாடியில் சேர்ந்துக்கிறேன். ஆயாம்மா விட்டு விட்றாங்களா? வேற என்ன சார்?
அவிச்சு உரிச்சு கொடுப்பாங்கடா, விட மாட்டாங்க.
ஆயாவே உறுத்து இல்லையா?
ஏய் ஆயா முட்டு இந்த வச்சிரு மச்சான்.
ஆயா முட்டை சாப்பிடாதுடா வாத்தா, உனக்கு ஆய் வராது மச்சான்.
ஏ வாய் வந்து வந்தா
உனக்கு எழுத்துனால வராதுடா கம்பிடா சார். உக்காத்துமா சார்?
உட்காரு.
சரி சார்.
தம்பி சார் நவுத்தாதப்பா. சார்
ஏய் சார் நோத்தாது எங்களுக்கு பர்ருன்னு ஆகுதா இல்லையா?
சார் தம்பி தானே பண்ணிட்டான். நீ உட்காரா, நீ உட்காரா, பயப்படாத.
ஆ ஐயோ என்னடி அம்மா மான குமுறுது
நீங்க மழை பயப்படாதா.
மச்சான். உஷாரா உக்காரு, என்னவோ நடக்க போதுடா இன்னைக்கு.
உச்சாரு உச்சாரு வாய்.
ரொம்ப போச்சுடா சார்.
என்னடா ஆச்சு? என்னடாச்சு?
சார் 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 இதுக்கு வந்து சார்.
என்ன? ஏய் பள்ளிக்கூடமே இப்பதானே வந்தேன்.
சார் நானும் இப்பதான் வந்து, அது இப்பதான் வந்து சார்.
வரும் வரும்.
சார் ரொம்ப சீரியஸ் ஆகுது, அனுப்பு சார்.
ஏய் ஃபர்ஸ்ட் பீரியட் அனுப்ப முடியாது.
இந்த வார பள்ளிக்கூடம் நாத்து எடுத்துக்கிட்டோம்.
ஆ
ஒரு ஆள் உட்கார முடியாது. ஆயாமை வச்சு கழுவி தான் தள்ளணும். அப்புறம்
ஆமா, இத மாதிரி கழிவு தள்ளுறேன். கழிவு.
சார் அங்கே அடிக்கா சார், அதுல அடிக்கா சார்.
வா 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 வா.
நைனா நைனா, இதனுடைய ரிசர்வ் ஆன் பண்ணு. இதனுடைய ரிசர்வ் ஆன். என்னடா என்னாச்சு? ஏய் என்ன?
சார் காரகம் துண்ணுபிட்டு ஒன்றும் முடியல சார். உடம்பேல தின்னு சொட்டு சொட்டா டவுசர் நெஞ்சு போச்சு சார்.
ஆ
ஊரின் வந்து சார் அஜினாக்கு சார்.
யூரின் வருதா?
சார் இப்படி போய் வந்துடுறேன் சார்.
உன்னை சொல்லி தப்பு இல்லை. இதோ இருக்கான் பாரு, இவனை இவனை பொழக்க எடுக்கணும். எல்லாம் இவனால வருது.
சார் என்ன சார்
ஆமா, ஸ்கூல் ஏமாத்தி போய் வெளியே போய் சுத்திட்டு இருக்க, இவனை போய் வெளியே சுத்தலாம்னு நினைக்கிறான்.
வாத்தா ஏன்டா என் பேரெல்லாம் கெடுக்கிற?
அஜின்னாக்கு தர்றான்.
ஏய் கிளாஸ்க்கு மானிட்டு நானே இதுக்கு அடைக்கணும் உட்காந்துக்கிறேன். உனக்கு என்னடா வேற டேங்க் மாத்தி தரேன் உட்காரா.
டேங்க் வச்சுட்டேன் மச்சான்.
என்ன கேட்காது யாருன்னா வெளியே போனீங்க தாமல் தட்டாலே வெட்டுருவேன்
பாட்ட பாரு.
சார். போக மாட்டாங்க சார்.
சரி, எல்லாரும் வந்தாச்சுல?
வந்தா சார் எடுக்கலாம் சார்.
அட்ரஸ் எடுக்கலாமா?
வாய் அந்த கேள்வி வந்துட்டல சோறாக்கா.
என்னடா வந்துக்கிறாவா
ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் இப்பதான் உள்ள போதுற. டேய் ஒரு நாளைக்கு கூட சீக்கிரம் வந்து சோறாக்கி போட மாட்டேற. குமிரி போற இறி.
அம்மா நீங்க வந்து உனக்கு கருப்பா ஆயிடுச்சு வரண்டி.
அம்மா பெரிய தின்னுங்கிறா மச்சான்.
ஏய் அமைதியா இருங்க.
ஒரு ஒரு நாள்ல வந்து சோறு போடுறா, கீரை குழம்பு கஞ்சி கஞ்சி ஊத்துங்கிறா. டென்ஷன் ஆகாம ஆகாது நம்ம.
சார் நான் கூட கேட்கலாம் நின்று சார்.
என்ன
சோறு போடுற போற வரன்ட்டு ஒரு நாளைக்கு கூட சோறே போட மாட்டேங்க சார். ஒன்று அப்படி செய்யலாமா?
என்ன செய்யலாம்?
அரிசி பருப்பு பங்கிட்டு கொடுத்துருங்களா?
ஆமா, ஒரு கரும்பற்றார் பகிட்டு தராங்க.
நாங்கள் கூட்டு கட்டுமா ஆக்கிறோம்.
ஆமா, படிப்பு முக்கியம் இல்ல, சாப்பாடு தான் முக்கியம்.
ஆ அப்படியே வச்சு வச்சு கொட்டுறீங்க.
சரி, அமைதியா இருங்க, அட்ரஸ் எடுக்கலாம். மறிகொழுந்து.
நொந்து உள்ள ஐயா சார், நொந்து உள்ள ஐயா சார்.
ஏய் வந்துள்ளேன், வந்துள்ளேன்.
தமிழ் தெரியாதா உனக்கு?
யாருக்கு தெரியா தமிழ்? வாத்தியாருக்கு சொல்லி தெரியா?
என்ன தெரியும் உனக்கு நேரம் தெரியலன்னு நினைக்கிறேன். ஆ பள்ளிக்கூடம் விட்டு நம்ம தெருதாமான ஞாபகங்குதா?
ஆமா,
ரோடு போகிறதுக்கு ஜல்லிக்கல் எத்தாந்து கொட்டி வச்சுக்கிறாங்க.
கொட்டிருக்காங்க.
உருளை உருளையா பறக்கும்.
செய்தாலும் செய்விடா நீ.
எங்க அம்மா பேர் கேட்டா எங்க தெருவே அழகு தெரியுமா?
என்ன பேரு?
அகண்ட காவேரி.
பா.
மாப்பிளை, நான் தான் மாப்பிள.
யாரா? என்னடா?
உங்க அம்மா போண்டா கடை போடுறாங்களா?
ஆ எங்க அம்மா போட்டா சாப்பிட்டுக்கிறியா?
இப்போ போடுறாங்களா? நான் தான் முதல் முதல் சாப்பிடுறேன். ஒரு ஒரு போண்டா பெருசு பெருசா இருக்கும் உங்க அம்மா வந்து.
யார் அவன்? அதுக்கு முன்னே எங்க அம்மா போட்டா பேச்சு வச்சா இருந்தியா?
ஆ ஏன் மாப்பிள உங்க அப்பா எங்க போயிட்டாரு?
இப்போ போண்டா சுருங்கி போச்சு, எண்ணெய் விலை அதிகமாகி போச்சு. உங்க அம்மால தள்ளிக்கின்னு போட்டாரு.
ஏய் போய் சொல்லு உங்க அம்மா கிட்ட, நாளைக்கு போண்டா சாப்பிட வரேன்னு சொல்லு.
ஆ
ஆசையாகுது.
போண்டா சாப்பிடணும் ஆசை ஆகுதா மச்சான்?
ஆமா என்ன அது உங்க ஏழை.
எனக்கு கூட ஆசை ஆகுது. எப்ப சாவுனியா?
ஏய்
சார் யார் சார் அவன் லூசு மாதிரி பேசிக்கிறான்?
பிடி மாஸ்டரா?
ஏய்
பிடி மாஸ்டர்ன்ற பாவாடை கட்டிக்கிறாரு.
ஏய் நைட் ஆனா நைட்டி போட்டு வர்ற அவரு
அவர் பிடி மாஸ்டர் இல்ல, அப்ப நைட்டி மாஸ்டர்.
ஏய் அமைதியா இருங்க. கவனம்.
பிச்சின்னு சார்.
ஏய் பிரசன் சார்.
ஆமா சார்.
மல்லிகா,
மல்லிகா மாடு வாட்டி விட்டா சார்.
சரவணன்,
அவங்களுக்கு கரும்பு வெட்டுறாங்களா? கரும்பு கத்த தூக்கி போட்டுக்கிறான் சார்.
சுபாசனி.
சுபாஷினி வயசுக்கு வந்துட்டா சார்.
ஏய் மச்சான், உனக்கு எப்படிடா தெரியும்?
எப்படா இது?
ஏ மச்சான் உனக்கு தெரியாதா?
என்ன அம்மா?
அவங்க மாமங்கார இல்ல கோபாலியா, அவன் தென்னங்கிட்டு மாங்கத்தெல்லாம் வச்சு போனான்.
ஆ
என்னடான்னு கேட்டா சுபாஷினி வயசுக்குன்னு வந்துட்டா.
ஏய் வயசுக்கிட்டா மச்சான் ரா கூட நடி
ஆ புட்டு குத்தாங்க வாய். ஏய் வாத்தா எனக்கே கட்சியில் ரவன்னு துவச்சு குத்தாங்க கம்னுரா.
ரஜா, எப்படி மாத்து உங்க ஊர்ல நடக்கிற அத்தனை விஷயம் உனக்கு தெரியுது, எப்படி இதெல்லாம்?
சார் நான் கிளாஸ்க்கு மானிட்டு இல்ல, காலையில் எழுந்துட்டு ஊரை ஒரு சுத்தி சுத்திக்கினே பசங்களாம் என்ன பண்றாங்கன்னு பாத்துக்கிட்டு அதுக்கப்புறம் பையத்தின்னு வருவோம் சார்.
ஆஹா, வேற வேலை என்ன ராஸ்கல். காலையில இருந்து படிக்கணும் இல்ல, ஊரு சத்தான ஊரை.
ஓய் காலையில் எழுந்துட்டுமே படுத்துக்கணுமா
மச்சான், ஒன்றும் சூப்பர் வை
ஏய் காலை ஐந்து மணிக்கெல்லாம் எழுந்து படிக்கணும் தெரியுமா?
சார்? அஞ்சு மணிக்கெல்லாம் எழுந்துக்கணுமா சார்?
ஆமா,
நாலு ஐம்பத்தஞ்சுக்கெல்லாம் எழுப்பி விட்றீங்களா?
அதையும் நானே செய்யணுமா?
சம்பளம் வாங்குறிய செய்ய என்ன?
ஏன் செய்வாங்க. ஏய் உங்க நல்லதுதான் சொல்றேன், காலை எழுந்து படிச்சாதான் மெமரி பவர் அதிகமாகண்டா.
சார். மெமரியா முப்பத்தி ரெண்டு ஜிபியா பதினாறா சார்?
ஜிபி அது இல்ல, ஞாபக சக்தி அதிகமாகும். படிப்பது மனசுல தங்கும், சரியா?
சரி சார்.
சரி சார்.
ம் சரி, வீட்டு பாடம் கொடுத்து படிச்சு இல்லையா?
சார் வீட்டு வர மனமரம் பட்டு சார். ராத்திரி ஃபுல்லா எங்க அக்கா பக்கத்தில் படுத்துட்டு பாடம் ஏத்தினேன் சார்.
ஏங்க படித்தாதான் பாடம் ஏறுதா?
எங்க ஊர் சின்ன ஊர் சார். எங்க அப்பா எங்க அம்மா உள்ள பத்துக்குவாங்க, சின்ன மேல பாய போட்டாங்கன்னா நானும் எங்க அக்காலும் பத்துக்குவோம்.
உங்க அக்கா தான் சொல்லி கொடுத்திருக்கா, சொல்லு பார்க்கலாம்.
ஆமா சார். சொல்லட்டுமா சார்?
ம்
உச்சி உச்சி கலந்துட்டு விட்டா பிச்சு கட்டு காசுக்கு ரெண்டு கட்டு காய் கை எங்கடா தோலை உரிக்கடா தொண்டைகளை ஏத்தடா ஏத்தடா நீ ஏத்தாடா.
தோல் தோலை உரிக்கணும் ராஸ்கல்.
என்னடா வாய் வாத்தியார் சும்மாச்சுங்கிறாரா?
வாத்தியார் வீட்டுல சண்டை பழுக்குதியா, அந்த கோவத்துல நம்மளை போட்டு நவுத்துறாரு.
ஏண்டா உனக்கு என்னடா சொல்லி கொடுத்தேன்?
என்ன சார்?
அறம் செய்ய விரும்பு.
அறம் செய்ய இரும்பு. அறம் எதனால் செய்யப்படுகிறது? இரும்பினால் செய்யப்படுகிறது. ஆகவே அதற்கு அறம் என்று பொருள்.
மச்சான் எப்படிரா?
அப்புறம்
ஆமா வாங்குற மாதிரி தவறா சொல்லிக்கிட்டு இருக்கான். ஏய், அறம் என்பதற்கு தர்மம் என்று ஒரு பொருள்டா.
தர்மமா சார்?
தர்மம் செய்ய ஆசைப்படு.
இருந்தா பண்ண மாட்டோமா? நாங்களே தான் வேனை எடுத்துக்கிட்டு சுத்திக்கிறோமே.
ஏய், நீ தர்மம் செய்ய நினைச்சாலே கடவுள் நிறைய கொடுப்பாரா.
வரும்போது பண்றேன் சார்.
சரி, உனக்கு என்ன சொல்லி கொடுத்தேன்?
சொல்லு சார்.
ஆறுவது சினம்.
ஆறு வந்து சோறு, மீன் வந்து சாம்பார், சாப்பிட்டது ரசம், அப்பளம் பொரியல் வட்டா பாயசம் கரும்பு ஆ முட்டை குழம்பு ஆம்லேட் ஆப்பா இல்லை.
மச்சான் கறி குழம்பு, மீன் குழம்பு, முட்டை குழம்பு.
டேய், என்னடா சாப்பாட்டுராமா? நான் அதுவா சொன்ன உனக்கு? ஒழுங்கா படிக்கிறது இல்லை தெரியுமா?
படிக்கிறது அப்புறம் சார், முதல்ல சோறு தான் சார்.
சரி சரி, அதெல்லாம் விடுங்க. இன்னைக்கு புதிதா யாரோ மாணவர் வராங்க, வந்துட்டு பார்க்கலாம்.
வாய் யாரோ புதுசா சேர்த்துக்கிறாங்க போலுக்குதுடா.
ஏய் முனிசிபாலிட்டி ஆயா வந்துடுறா.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம், வாங்கம்மா, வாங்க வாங்க,
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வாமா வாமா.
மச்சான் ஸ்கூலுக்கு பிக்கர் வந்துக்குதுடா.
மச்சான் மச்சான் இது இருந்துடா.
ஓய் வயிறு மாக்கு தேடி எது? ஐயோ ஓசில குத்தா கூட எனக்கு நான் காத்து இறங்கின டியூப் மெரிக்குதுடாப்பா.
ஏ பரவாயில்ல போடா.
நீயே வச்சு ஊத்தி கடை.
என்ன
வாய் எங்க ஆளு என்ன வாச்சிருக்கிறா. வாய் வாத்தா வீந்து போச்சுடா.
ஐயோ ஐயோ
ஐயோ நம்ம பர்சனாலிட்டி அது மாதிரி என்ன பண்ணுத்தியா?
ஆ
வாய் வயிறு மாக்குது அது வந்துருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆஹா வராதுடா பாய்.
மச்சான் வந்துருக்குண்டா. டேய் இந்த மாதிரி விஷயத்துல உனக்கு அனுபவம் பத்தாது வந்துருக்கோம்.
இல்லடா பாய்.
ஏய் வந்துச்சுடா எனக்கு தெரியாதா
மச்சான் உங்க அம்மா ஓவரா சிக்கன் கொடுக்குற நீ மொத்த வரலடானே விட்டுணும்.
மச்சான்? ஏய் நாலு கடை கரும்பு பத்திண்டா.
ரெண்டு மூட்டை மாங்காய் பஞ்சம், மொத்த மு முருங்கர் நாலு கண்டு.
ஏய் குத்து மல்லாட்டு பத்தியா? ஏய் என்னடா மோரா பேசிக்கிறீங்க, எனக்கு தெரியாதா?
என்ன நீ வந்துச்சுன்னா வரலன்ற என்னது?
பார் சார், வயிறு மாக்கிற பொண்ணு வயசுக்கு வந்துச்சுன்னா வரலன்றா சார்.
தலைமேலே போற பாரு. என்ன இதை வார்த்தை வயசு இந்த வயசுல
மா வந்துட்டு தானே?
ஏய் சரி வாய் மடு.
ஏய் வந்த வரல சொல்லிட்டு போயா.
அறிவில்லை உனக்கு, புத்தி இல்லடா.
ஐயா ஆ சொன்னா என்ன திருத்தஞ்சி பேப்பர்ல போடுறாங்க.
எப்படி கிளம்புற அவனுக்கு மூஞ்சி அவனுக்கு. டேய் உதவாங்கவே யார்கிட்ட என்ன கேட்கணும் தெரியல.
ஆ மச்சான் பேசிக்கிட்டே இருக்கும்போது சைடில் சிரிக்கிறாவா என்ன?
என்ன வாய்
ஐயோ கடவுள் யார் தாய் என்ன இவ்வளோ அழகா பார்த்தானோ தெரியல.
போடா மச்சான் ஊரு
ஊறி போச்சு. பட்டாம்பூச்சிடி ஏன் பட்டாம்பூச்சிடி கொட்டாங்கூச்சிடி நான் கொட்டாங்கூச்சிடி பல பலனு மின்னும் பவள கண்ணாடி பக்குவமா வந்து நில்லு மாமா முன்னாடி அழகே அழகே உன்னை மனைவி காக்கவா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லணும்.
ஒன்னு ரெண்டு வைக்கணும், அப்பதான் உருப்பட போறேன்.
மொத்த தலை தலை எழுதுறாடி.
என்ன வேலை இது?
என்னடா பாட்டு பாடுறடி?
தலையில என்ன இல்லை,
ஃபிகருக்கு முன்னாடி என்ன பாட்டு பாடணும்?
நல்லா பேசுறாரு.
பட்டாம்பூச்சி கரப்பாம்பூச்சி இதெல்லாம் ஒரு பாட்டா? மச்சான் பாட்டு பாடுறேன்னா என்ன பாட்டு பாடுங்கிற?
உம்மால சூழ் தலையே குத்திடுவேன்.
ஏ பின்ன என்ன பின்ன அதிகமாக இல்லை லேடிஸ் என்ன நினைப்பாங்க நம்மளை பற்றியா?
நீ பாடிக்கினே இருவாய். முக்கியமான விட்டு வந்துட்டா
சார் பார்க்கும்போது எனக்கு ஒரு அந்த பாட்டுல தப்பு சார். அது பட்டா பூச்சி கரப்பான் பூச்சிலாம் பாடக்கூடாது.
ஆ வேற எப்படி?
சகலாகா பேபி சகலாகா பேபி லோ பண்ண தோணல.
போடு.
லவ் லவ் வர பண்றியா ராஸ்கல்?
என்ன பேசுகிற பெருமை சாமி.
உனக்கு அடி வாங்க தோணுதா?
என்ன சார்?
எந்த பெருசுக்கிறான் பாரு. ஏண்டா சட்டை போடக்கூடாது?
சார் சட்டெல்லாம் போட விடாது சார். ஃப்ரீயாக இருக்கணும், அப்பதான் கெத்தாக இருக்கும், மஜாவாக இருக்கும்.
ஆமாமா, இது மாதிரி ஒருத்தர் ஒண்ணு சட்டை போட மாட்டாங்க.
மச்சான் வேண்டாம் வேண்டாம் மச்சான்.
பத்த இவனை தூக்கி முட்டுக்கிறான்டா.
என்னாச்சு ஓய்?
ஆ லேடிஸ் ஒரு அவனு எடுத்து வச்சுக்கான்டா.
என்ன வச்சிருந்தா? ஐயோ ஐயோ,
அம்மா வணக்கம்மா, எங்கிருந்து வரீங்க?
வணக்கம் சார். கலிங்க நாட்டு மகாராணி சார்.
ரெடி ஆயி சார், ரெடியா?
ஏய், மகாராணியா வந்திருக்காங்க.
ஏ மச்சான், மகாராணி அம்மா வந்துக்கிறாங்கடா.
டீ உனக்கு
மகாராணி அம்மா வணக்கம்.
வணக்கம்ப்பா, நல்லா இருக்கிறேன்.
நல்லா இருக்கிறீங்களா? மாசமாக்குற என்ன?
அடிவா மேல கை வைக்கிறேன், போடு அப்படியே.
இல்ல வயிறு இந்த லாட்டுக்குதே,
ஏண்டா ஒரு நாட்டு மகாராணி தான்டா, ரொம்ப செல்லமான வந்தவங்கடா.
அதுவும் குள்ளமா வந்துட்டு இருக்கிறாங்க சார்.
ஆமாமா. ஆமா, உன் பேர் என்னம்மா?
என்னோட பேர் சாந்தி சார்.
அமைதிக்கு பெயர்தான் சாந்தி, உந்தன் அருகினில் நான் அடி சாந்தி சாந்தி என் சா.
சிவாய் மூடு. ஐயோ பா போச்சு போ.
எங்க சாந்தி எங்க வாழ்ந்த பாட்டுங்க ராஸ்கல், தொலைச்சு போற பாரு.
சார் சொல்லிட்டாடி சார், லேடிஸ் எல்லாம் சிரிக்கிறாங்க, எவ்வளவு அவமானமா போச்சு எனக்கு.
ஏன் பாட்டு என்ன வாழ்ந்துங்க பாட்டு?
என்ன பாட்டு
உன் பேர் என்னம்மா?
என் பேர் சத்யா சார்.
சத்யாவை தேடி நானும் ஒரு
உத உத விழும் ஒழுங்காரு.
கரெக்ட் ஆயிடுச்சு வாய்.
அம்மா இன்றைக்கு நல்ல நாள், குழந்தைங்க நீங்களே சேர்த்துலாமா?
Okay sir.
மா ரெண்டு மூணு பசங்களா?
ஆமாப்பா, பதிமூணு வயசு, ஒன்னாவது.
என்ன வயசு? எத்தனை வயசு ஆக போறா? சூப்பர் பொம்பளை நீ.
என்னடா
பதிமூணு வயசுல ஒன்னா சேர்ப்பாங்க.
ஆமா, நீ எத்தனை படிக்கிற? நீ
நானும் ஒன்பது வருஷமா ஒரே கிளாஸ்ல படிக்கிறேன்.
இஞ்சி துணை குறைஞ்சி இருந்தா குறைஞ்சிட்டு ஒரே கிளாஸ்ல உக்காந்துங்கடு.
லக லகா கூட்டம் ராமத்துல ஆட்டம்னாங்களாம்.
ஆனங்கிட்ட மந்திரி கிட்ட போன கதையாகுது.
மந்திரி உனக்கு சொந்தக்காரா? மாமியார் கம்முன்னு
ஏய் மேல கை வை. எப்படி மெயின்டைன் பண்றீங்க?
என்ன செய்யறதுமா?
இமிடியேட்டா நீங்க டிசி.
வாத்தியார் வச்சுக்கினா நாங்க மெயின்டைன் பண்ணிக்கிறோம்.
அம்மா ஸ்கூல் நான் போக மாட்டேம்மா,
ஐயோ ஐயோ, என்னடா ஓய் அவன்
ஏண்டி?
நான் போக மாட்டேம்மா. இவன் பல்ல பார்த்தா பயமா இருக்குமா.
ஐயோ என்னடி ஆச்சு?
தயவு செய்து செங்கல்ல தச்சிடுவேன். பல்ல பத்தி நீயும் பேசக்கூடாது, நானும் பேசக்கூடாது. மச்சான் உங்க ஆளு வெத்தல் பார்க்கலாம் போடுமா?
கொட்டாவில் வர்றதே இருக்க மாட்டேங்கிறான் மச்சான். பத்து வைக்கிறாடா.
பார்த்தா புயல வாங்கி குத்தா செத்துரு பழுக்குதுடாட்டி.
டேய் டேய் டேய்
இந்த வாட்டி அவ தான் மச்சான் எடுத்துக்கிறான். பத்தில் பார்க்கலாம்.
டேய், அவங்களாம் விளையாட்டுக்கிற பிள்ளைங்க அப்படிதான் இருப்பாங்க, சரியா?
ஆமா வா வா
சார் இருக்கல்ல, ஒழுங்கா படிக்கணும்.
சரிம்மா,
வா நான் பாத்துக்கிறேன் வா.
ஓ, மதியம் லஞ்ச் கொண்டு வர போயிட்டு வாங்க.
வா வா வா.
அம்மா பாய்.
ஏமா பள்ளிக்கூடம் சாக்கு வச்சு சாக்லேட் வாங்கிறல?
ஓ, வாங்கி வந்திருக்கீ லட்டி, ஜாங்கிரி, மைசூர் பாக்கு, அக்கன் பீடா அதெல்லாம் வாங்கிட்டு வருங்க.
எங்க சிக்கன் பக்கோடா? ஆ
சாக்லேட்லாம் வாங்கி வந்து சார் கிட்ட கொடுத்துட்டேன்டா.
வாத்தியார் என்ன குத்திட்டியா? கோயிந்தா கோயிந்தா.
கோயிடா
ஏய், எல்லாம் உங்களுக்கு தானே வச்சிருக்கேன்,
சாக்லேட் கவர் கூட தேர போறது இல்ல.
இதுல கண்ணாருங்க.
ஆ
அம்மா வாங்கம்மா.
ஓகே, பாய்
அம்மா பாய்.
பாய்மா.
பாய்மா பாய்மா.
பாய்.
ஏய் உங்க அம்மா கேள் தானே பாயின்றா?
சி பாய் முடுறா.
ஓ உள்ள போய் அவுத்து போட்டு மாறிடுமா? சரிதா வாமா வாங்க.
ஆமா சாந்தி உட்காருமா, உட்காருமா சத்தியா உட்காருமா.
கம்முனு இரு.
மாமா பக்கத்தில் உட்கார, அப்பதான் கற்று தருவேன் நான். இங்கிலீஷ் எல்லாம் கற்று தருவேன்.
கம்னுறா.
ஏய் ஓ காட் பியூட்டிஃபுல், ஓ காட் பியூட்டிஃபுல்லாம் கற்று தருவேன் இங்கிலீஷ்.
ஏய் ஐயா ஐயா
தொடாதடா என்ன.
ஏய், நோ உக்காருடி.
டேய் ஒதுக்கா, லேடிஸ் மேலாம் கை வைக்கக்கூடாது. எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்காது தெரியுமா? யாருக்கும் யாரும் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கக்கூடாது. அவங்க அவங்க இடத்துல அவங்க அவங்க உட்காரணும்.
சார் இவனை பாருங்க சார்.
டேய் டேய், இங்கதான் அவனை சொல்லிட்டு நீ என்ன செய்யற?
சார் அங்க கொலை பாருங்க சார்.
நீயா ஒரு குழந்தைதான் கொட்டா தள்ளி உட்காரா.
தள்ளி தான் உட்கார சார்,
ஏய் தள்ளி உட்காரா, தள்ளி உட்காரா, டேய் தள்ளி உட்காரா.
தள்ளி தான் உட்கார சார், தள்ளி தான் உட்கார சார். சார் நாற்பத்தி மூணு பேர் உட்கார கிளாஸ்ல ஐம்பத்தி மூணு பேர், பத்து பேர் எக்ஸ்ட்ரா இருந்தா எடுக்க மாட்டாருங்க. என்ன சார்?
அதுக்கு பெண் பெண் மேல ஏறி உட்காருவியா?
ஐயா என்ன பண்ணிட்டாங்க?
என்ன வேலை இது?
பின்ன பேராட்சி எடுத்துக்கினாங்களா? ஏய் என்னடியா?
டேய், பெண்களுக்கு தனி இடம், ஆண்களுக்கு தனி இடம்.
நான்
மேல வந்து உட்கார எருமாடு இவன் மூஞ்சி பாரு இவனுக்கு. ஐயா
எப்பா இது கைப்படாத ரோஜா முழுக்குதுடா, மேலே ஏறி உக்காயிட்டாங்களா?
ஆமாண்டா.
வாத்தா அவ்வளவு கௌரவமா இருக்கிற வீட்டுல இருக்க தண்ணியா ஓட்டா இங்கே வந்துறான்.
ஏண்டா? ஐயோ
டேய் டேய் டேய், நீ குழந்தை என்னடா செய்யற?
டேய், எங்க அம்மா கிட்டே சொல்லுவேன் நானு.
வாத்தாலான்னு சொல்லி தனியா பள்ளிக்கூடம் கட்டி கொடுத்து சொல்றியா?
என்னவோ தெரியல.
யாருக்கு தெரியல வாத்தா போடியா போல.
டேய் டேய் தூரப்படா, என்ன வேலை இது?
படாங்க தனியா.
என்.